வணக்கம், இது ஐபிசி தமிழின் பத்திரிகை கண்ணோட்டம். இன்று பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்றைய தினமும் தமிழர் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய உதயன், வலம்புரி, யாழ் தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளினுடைய முன்பக்க செய்திகளை பார்க்க போகிறோம். அந்த வகையில் உதயனுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாக இருக்கிறது, போர்க்குற்றங்களுக்கு நீதியை வழங்கி கடந்த கால தவறுகளை சரி செய்ய இலங்கைக்கு வரலாற்று வாய்ப்பு, ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அறிக்கை என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. உள்நாட்டு போரின் போது இடம்பெற்ற குற்றங்கள் உட்பட கடுமையான மனித உரிமை மீறல்களுக்கு தாமதமின்றி நீதியை வழங்கவும் கடந்த கால வரலாற்றில் ஒரு காத்திரமான மாற்றத்தை ஏற்படுத்தவும் இலங்கை அரசாங்கத்திற்கு வாய்ப்பு கிட்டியிருக்கிறது. இவ்வாறு ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் ட்ரக் அறிக்கையிட்டிருப்பதாக அந்த செய்தி குறிப்பிடப்படுகின்றது. அதேபோல செம்மணி புதைகுழி விவகாரம், குற்றவாளிகள் எவரும் தப்பிக்க விடமாட்டோம், கடற்தொழில் அமைச்சர் உறுதி என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. செம்மணி புதைகுழி தொடர்பிலான விசாரணைகள் முறையாக நடத்தப்படுகிறது, குற்றவாளிகள் கண்டிக்கப்பட்டு நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே அரசாங்கம் இருப்பதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். அதேபோல மயிலிட்டி துறைமுகத்தில் தென்னிலங்கை மீனவர்களால் வடக்கு மீனவர்கள் அந்தரிப்பு, ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சரமாரி குற்றச்சாட்டு என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. மயிலிட்டி துறைமுகத்தில் தென்னிலங்கை மீனவர்களின் அதீத ஆக்கிரமிப்பு காரணமாக நீண்ட காலமாக நிலைநிறுத்தப்பட்டுள்ள இந்திய ட்ரோலர் படகுகள் காரணமாகவும் மிகப்பெரிய சிரமங்களை யாழ்ப்பாண வடக்கு மீனவர்கள் எதிர்கொள்வதாக இந்த கூட்டத்திலே காரசாரமாக விவாதிக்கப்பட்டிருப்பதாக இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. முத்தையன்கட்டு பதற்றம், சடலம் மீட்கப்பட்ட விவகாரத்தில் இராணுவத்திற்கு தொடர்பில்லை, இராணுவ பேச்சாளர் தெரிவிப்பு என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. முத்தையன்கட்டு குளத்தில் கபில்ராஜ் என்ற இளைஞரின் சடலம் மீட்கப்பட்டிருக்கும் நிலையில் இராணுவத்திற்கும் இதற்கும் தொடர்பில்லை என இராணுவ பேச்சாளர் வர்ண கமகே கமகே தெரிவித்திருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதேபோல முத்தையன்கட்டு விவகாரத்தில் சரியான நீதி கிடைக்கும், பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு என்ற விடயம் இங்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக நீதியான விசாரணை இடம்பெறும் என அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் வெளியாகி இருக்கிறது. அதேபோல கிளிநொச்சி பிரபல மகளிர் பாடசாலையின் அதிபர் நியமனம் சரியானது, வடக்கு கல்வி அமைச்சின் செயலாளர் விளக்கம் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய பிரபல மகளிர் பாடசாலை ஒன்றின் அதிபர் நியமனம் தொடர்பில் சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்த நிலையில் அந்த நியமனம் சரியானது என வடக்கு மாகாண கல்வி அமைச்சினுடைய செயலாளர் பட்ரிக் ரஞ்சன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல வவுனியா ஓமந்தையில் வனவன திணைக்களத்தினர் துப்பாக்கி முனையில் மிரட்டல், பொதுமக்கள் பரபரப்பு குற்றச்சாட்டுகின்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. வவுனியா ஓமந்தை கொத்தக்காரன்குளம் பகுதியில் காணி ஒன்றில் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுத்தவர்களை வனவன திணைக்கள அதிகாரிகள் துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தியிருப்பதாக இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது.
அதேபோல இராணுவ ஆக்கிரமிப்பில் உள்ள மயிலட்டி வரசித்தி விநாயகருக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளின் பின்னர் பொங்கல் என்ற செய்தி புகைப்படத்தோடு வெளியாகி இருக்கிறது. விவசாய நடவடிக்கைக்காக வலி நடவ வலி வடக்கு காணிகளை உடனடியாக விடுவியுங்கள், ஜனாதிபதியிடம் கோரிக்கை என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. வலிகாமம் வடக்கில் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள தனியார் காணிகளை விடுவித்து அந்த காணிகளில் மக்கள் சுதந்திரமாக விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள அனுமதிக்குமாறு இதற்காக போராடி வருகின்ற அந்த குழு குறிப்பிட்டிருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவைதான் உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க பிரதான செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாகி இருக்கிறது, நீதி வழங்கும் வரலாற்று வாய்ப்பை பயன்படுத்துங்கள், அனுர அரசிடம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் கோரிக்கை என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. உள்நாட்டு போரின் போது இடம்பெற்ற குற்றங்கள் உட்பட மனித உரிமை மீறல்களுக்கு தாமதமின்றி நீதியை வழங்கவும் வரலாற்று வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அலுவலகம் இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தியிருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. இது தொடர்பாக மேலதிகமாக பார்க்கிற போது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் ட்ரக்கின் அண்மைய இலங்கை விஜயத்தின் பின்னர் வெளியிடப்பட்டுள்ள இலங்கையின் மனித உரிமைகளின் நிலைமை குறித்து விரிவான அறிக்கையில் இந்த விடயங்கள் வலியுறுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த அறிக்கையில் இலங்கைக்கான சில பரிந்துரைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய அரச படைகள் மற்றும் விடுதலை புலிகள் ஆகிய இரு தரப்பினராலும் செய்யப்பட்ட துஷ்பிரயோகங்கள் அந்த தரப்புகள் முறையாக ஒப்புக்கொள்ளவும், விரிவான பாதுகாப்புத்துறை சீர்திருத்தங்களை மேற்கொள்ளவும், சுயாதீன சிறப்பு ஆலோசகருடன் ஒரு அர்ப்பணிப்புள்ள நீதித்துறை பொறிமுறையை உருவாக்கவும் வோல்க்ராக் அழைப்பு விடுத்திருக்கிறார். வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவத்தினால் கைப்பற்றப்பட்ட காணிகளை விடுவித்தல், பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்தல் மற்றும் நீண்ட காலமாக அந்த சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளை விடுவித்தல் ஆகியவற்றையும் அறிக்கையில் பரிந்துரைத்திருக்கிறார். சுயாதீனமாக அரச வழக்கு தொடுநர் அலுவலகத்தை நிறுவுவதற்காக அரசாங்கத்தின் நடவடிக்கையை வரவேற்கும் அதேவேளை சிவில் சமூகத்தின் மீதான தொடர்ச்சியான துன்புறுத்தல், தன்னிச்சையான கைதுகள், சித்திரவதை மற்றும் காவலில் வைக்கப்பட்ட மரணங்கள் குறித்தும் டாக்கினுடைய அறிக்கையில் எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் இணையவழி பாதுகாப்பு சட்டம், சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பிலான உடன்படிக்கை சட்டம் மற்றும் முன்மொழியப்பட்ட நிறுவனம் மற்றும் தரவு பாதுகாப்பு சட்டம் மூலம் போன்ற கட்டுப்பாட்டு சட்டங்களை ரத்து செய்து அல்லது திருத்தவும் வலியுறுத்தப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரம் காணாமல் போனவர்களின் குடும்பங்களை கண்காணிப்பது மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தொடர்ந்து தன்னிச்சையான கைதுகள் குறித்தும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை கவலை வெளியிட்டிருக்கிறது. சித்திரவதை மற்றும் காவலில் வைக்கப்பட்டுள்ளவர்களின் மரணங்கள் தொடர்பிலான வழக்குகளை அந்த அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளதுடன் பயங்கரவாத தடை சட்டத்தின் பயன்பாடு உடனடியாக நிறுத்தி வைக்குமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பாதிக்கப்படக்கூடிய சமூகங்கள், குறிப்பாக மலையக தோட்ட தொழிலாளர்கள் மீதும் பொருளாதார நெருக்கடி தாக்கத்தை ஏற்ப எடுத்து காட்டியிருக்கக்கூடிய அவர், தீங்கு விளைவிக்கும் சிக்கன நடவடிக்கைகளை இல்லாமல் மற்றும் சமூக மற்றும் பொருளாதார உரிமைகளை பாதுகாக்க அரசாங்கத்துக்கு நிதி இடத்தை வழங்குமாறு சர்வதேச கடன் வழங்குநர்களை உயர்ஸ்தானிகர் கோரியிருப்பதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகின்றது. அதேபோல முத்தையன்கட்டு சம்பவம் நீதியான விசாரணை, பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக நீதியான விசாரணை இடம்பெறும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
மன்னார் காற்றாலை மின்சார திட்டம் ஒரு மாதத்திற்கு தற்காலிகமாக நிறுத்தம், ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடல் இணக்கம் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. மன்னார் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின்சார திட்டத்தின் செயற்பாடுகளை ஒரு மாத காலத்திற்கு இடைநிறுத்துவதற்கு ஜனாதிபதி தீர்மானித்திருப்பதாக நேற்றைய தினம் இடம்பெற்ற கூட்டத்தின் பின்பு முடிவெடுக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியில் வெளியாகி இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி வழக்கு நீதிமன்றில் இன்று விசாரணை என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பிலான வழக்கு இன்று வியாழக்கிழமை யாழ் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள இருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கடத்தொழிலாளர்கள் பிரச்சினை தொடர்பாக மயிலிட்டி துறைமுகத்தின் ஆராய்வு இந்த புகைப்படத்தோடு வெளியாக இருக்கிறது. அங்கே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பிரசன்னமாக இருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. செம்மணி மனித புதைக்குழியில் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என உறவுகள் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்திருப்பதாக இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல செம்மணி புதைக்குழி தொடர்பாக வழக்கு முறையாக நடத்தப்படுகிறது, குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், அமைச்சர் சந்திரசேகர் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஆறாவது சர்வதேச தமிழியல் ஆய்வு மாநாடு நாளை என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஆறாவது சர்வதேச தமிழியல் ஆய்வு மாநாடு நாளை வெள்ளிக்கிழமை தமிழ்துறை பேராசிரியர் கிருஷ்ணபிள்ளை விசாகரூபன் தலைமையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கைலாசபதி அரங்கில் இடம்பெற இருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதயபூர்வமான யாழ்ப்பாணம் இருபதாம் தேதி வரை செயற்திட்டம் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அதேபோல இலங்கை வங்கி ஊழியர்கள் யாழ்ப்பாணத்தில் போராட்டம் என்ற செய்தி புகைப்படத்தோடு வெளியாகி இருக்கிறது. இவைதான் வலம்புரி பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்து நாங்கள் யாழ் தினக்குரலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முன்பக்க செய்திகளை பார்க்கலாம். பிரதான தலைப்பு செய்தியாக இடம் பிடித்திருக்கிறது. யாழ் வலிவடக்கில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள காணிகளை சுவீகரிக்க திட்டமிடும் அரசாங்கம். பாதுகாப்பு அமைச்சிலிருந்து பிரதேச செயலகத்துக்கு வந்த கடிதம். காணி விடுவிப்பு குறித்து தூதுவர் ஆலயங்களுக்கு போய் கூறும் அரசாங்கம். தீர்வுக்காக சர்வதேச நீதியை நாடுவதுதான் இருக்கக்கூடிய ஒரே வழி இப்படியாக மக்கள் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதேபோல் உள்நாட்டு போர்க்காலத்தில் இடம்பெற்ற குற்றங்கள் மனித உரிமை மீறல்களுக்கு தாமதமின்றி நீதியை பெற்றுக் கொடுங்கள், மனித உரிமைகள் ஆணையாளருடைய அந்த செய்தி இங்கு வெளியாகி இருக்கிறது. கைக்குண்டு மீட்கப்பட்டது என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. யாழ் பூனாலை கட்டுவான் வடக்கு பகுதியில் தனியார் காணி ஒன்றிலிருந்து கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகின்றது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் உயிருடன் சிலர் புதைக்கப்பட்டிருக்கலாம், எலும்புக்கூடுகளின் தோற்றத்தால் சந்தேகம் என புகைப்படத்தோடு அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான வளாகத்தில் இருக்கக்கூடிய மனித புதைக்குழியில் உயிருடன் சடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் அதற்கு ஆதாரமாக சில எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் வெளியாகி இருக்கிறது. அதேபோல செம்மணி மனித புதைக்குழி வழக்கு விசாரணை இன்று மண் ஸ்கேன் அறிக்கைகள் இன்று சமர்ப்பிக்கப்படலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீதிமன்றில் இன்றைய தினம் ஜிபிஆர் ஸ்கேன் பரிசோதனை அறிக்கை மற்றும் மண் பரிசோதனை போன்ற முடிவுகள் கிடைக்கப்பெற வாய்ப்பிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குற்றவாளிகளை தண்டிப்பதில் அரசு உறுதியாகவே இருக்கிறது என்று சொல்லி கடற்தொழில் அமைச்சர் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. புதிய போலீஸ் மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமனம் என்ற செய்தியும் புகைப்படத்தோடு வெளியாக இருக்கிறது. குறைந்த விலையில் சைக்கிள் வாங்க ஆசைப்பட்டவர் தொண்ணூறாயிரத்தை இழந்தார் என்ற ஒரு செய்தி கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாக இருக்கிறது. சமூக சேவை நிறுவனம் ஒன்றினூடாக குறைந்த விலையில் துவிச்சக்கர வண்டிகளை பெற்றுத் தருவதாக கூறி சுமார் தொண்ணூறாயிரம் ரூபாய் மோசடியில் இடம்பெற்றிருப்பதாக கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு விவகாரம் தவறிழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிப்போம் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகின்ற அதே நேரம் மன்னார் காற்றாலை திட்டத்தை ஒரு மாதத்திற்கு தற்காலிகமாக நிறுத்துமாறு ஜனாதிபதி பணிப்பு என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. உள்நாட்டு போரில் இடம்பெற்றதாக கூறப்படும் குற்றங்கள் குறித்து விசாரிப்பதில் சிறிதளவு முன்னேற்றம் இல்லை. இவ்வாறு அமெரிக்காவினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மனித உரிமைகள் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி இங்கு வெளியாக இருக்கிறது. இவைதான் தினக்குரல் பத்திரிகையினுடைய இன்றைய முன்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்து நாங்கள் ஈழநாடு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். கடந்த காலத்தை மாற்றியமைக்கும் வாய்ப்பை இலங்கை தவறவிடக்கூடாது, ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வலியுறுத்துகின்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. வலுவாக வேறியொன்றி வேரூன்றியுள்ள தண்டனையின்மை நிலையிலிருந்து விடுபடுவதற்கும் மாற்றமளிக்கும் சீர்திருத்தங்களை செயற்படுத்தவும் கடந்த காலங்களில் நிகழ்த்தப்பட்ட மிக மோசமான மனித உரிமை மீறல், சர்வதேச குற்றங்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் குறித்து நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள நீதி பொறுப்பு குரலை வழங்குவதற்கான வரலாற்று வாய்ப்பை இலங்கை அரசாங்கம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை வலியுறுத்தியிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. சிலர் உயிருடன் குழியில் புதைக்கப்பட்டிருக்கலாம், சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவிப்பு என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக அரியாலை புதைகுழி வழக்கு இன்று நீதிமன்றில் விசாரணை என்ற செய்தி இன்னும் ஒரு கட்டத்திலே வெளியாகி இருக்கிறது. மடு அன்னையின் திருவிழா நாளை என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. மன்னார் மடுமாத தேவாலய திருத்தலத்தின் ஆவணி மாத திருவிழா நிறைவு நாள் நாளை வெள்ளிக்கிழமை இடம்பெற இருப்பதாகவும், மருதமடு அன்னையின் ஆவணி மாத திருவிழா கடந்த ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இது நவநாள் திருப்பலி ஒப்புவிக்கப்பட்டு நாளை வெள்ளிக்கிழமை திருவிழா இடம்பெற இருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் இன்று கொழும்பில் உரையாடல் என்ற செய்தி கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாக இருக்கிறது. ஒன்றாக இணைந்து செயற்படுவது தொடர்பில் உரையாடுவதற்காக எதிர்க்கட்சிகள் இன்றைய தினம் கொழும்பில் கூட இருப்பதாக சொல்லப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் ஜி எல் பீரிஸின் அழைப்பின் பெயரில் இரண்டாவது தடவையாக இந்த கலந்துரையாடல் இடம்பெறுவதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. போலீஸ் மா அதிபராக பிரியந்த நியமனம் என்ற செய்தி கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாக இருக்கிறது. பிள்ளையானின் துப்பாக்கிதாரி கைது என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. பிள்ளையான் என்று அறியப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சி சந்திரகாந்தனுடைய கட்டளைப்படி இடம்பெற்றன என்று கருதப்படும் கொலைகளுக்கு துப்பாக்கிதாரியாக செயற்பட்டவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி இங்கேயும் வெளியாகி இருக்கிறது. அதேபோல chemmani புதைகுழி குற்றவாளிகள் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும், இதுவே அரசின் நிலைப்பாடு என்கிறார் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. கபில்ராஜின் உயிரிழப்புக்கும் படையினருக்கும் தொடர்பில்லை இராணுவ பேச்சாளர் கூறுகிறார் என்ற செய்தி இங்கேயும் வெளியாகி இருக்கிறது. திங்களன்று கர்த்தாலுக்கு மக்கள் ஆதரவு தர வேண்டும், தமிழரசு தலைமை கோரிக்கை என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது.
அதேபோல மற்றொரு கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக பொறுப்பு கூடும் விடயத்தில் அரசு மிக குறைந்த முயற்சி, இலங்கை மனித உரிமை இலங்கை தொடர்பாக மனித உரிமைகள் மீறல் குறித்து அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் சாடல் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இவைதான் ஈழநாடு பத்திரிகையினுடைய பிரதான செய்திகளாக காணப்படுகிறது. இன்றைய நாளும் தமிழர் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கக்கூடிய உதயன், வலம்புரி, யாழ் தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளினுடைய முன்பக்க செய்திகளை பார்த்திருக்கிறோம். வணக்கம்.